கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 8வது வசனம். பவுல் விசுவாச பரீட்சையை குறித்து பேசுறார். சொல்லிட்டு சொல்றாரு, இந்த விசுவாச பரீட்சையில ஒரு பர்டிகுலர் குரூப் ஃபெயில் ஆயிடுறாங்கப்பா அப்படின்றார். இப்போ ஃபெயில்னாலே எப்போ ஆகும் அப்படின்னா 2 காரணம் இருக்கும் அதுக்கு. ஒன்று, நம்ம பரீட்சைக்கு படிக்காமல் இருந்திருந்தோம்னா ஃபெயில் ஆகும். இல்லை அப்படின்னா சிலபஸ் மாறி படிச்சிருந்தோம்னா ஃபெயில் ஆயிடுவோம். இங்கே பவுல் யாரை சொல்றாருன்னா, ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் விசுவாச பரீட்சையில் ஃபெயில் ஆகுறாங்கன்னு சொல்றாரு. யாரை சொல்றாருன்னா சிலபஸ் மாறி இருக்கிற ஒரு குரூப்பை தான் சொல்றாரு. அப்படி அவங்க என்னையா சிலபஸ் படிச்சாங்க அப்படின்னு பார்த்தானா, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு எங்க வாழ்க்கையில இருப்பாரு, ஆனா பண ஆசை எங்களை விட்டு போகாது. இயேசு எங்க வாழ்க்கையில இருப்பாரு, ஆனா பொருள் ஆசை எங்களை விட்டு போகாது. இயேசு எங்க வாழ்க்கையில இருப்பாரு, ஆனா இச்சை அடக்கம் எங்க வாழ்க்கையில இருக்காது. இயேசு எங்க வாழ்க்கையில இருப்பாரு, ஆனா பரிசுத்தம் எங்க வாழ்க்கையில இருக்காரு. இயேசு எங்க வாழ்க்கையில இருப்பாரு, ஆனா அவரை நாங்க ரொம்ப பிரியப்படுத்துறோமோ இல்லையோ, சுகபோக பிரியமா நாங்க வாழுவோம் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான சிலபஸை இவங்க படிச்ச ஒரு குரூப்பு தான். அந்த குரூப்பை தான் பவுல் சொல்றாரு, நீங்க விசுவாச பரீட்சையில ஃபெயில் ஆயிடுறீங்கப்பா. சரி சாம், அப்ப இதெல்லாம் வந்து சிலபஸ் இல்லைன்னா எது கரெக்டான சிலபஸ் நீ சொல்ற? அதுக்கு முன்னாடி இந்த கேள்வியை, விசுவாச பரீட்சை கேள்வியை யார் எடுக்கிறான்னு நம்மளுக்கு தெரியணும். யாருப்பா எடுக்கிறா அப்படின்னு பார்த்தா, ஆண்டவர் பேதுருவை கூப்பிட்டு, பேதுருவே, சீமோனே சீமோனே, உன்னைய சொலையில போட்டு புடைக்கிறதற்கு என்கிட்ட பிசாசு அப்ரூவல் வாங்கியிருக்கிறான். உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக நான் வேண்டுகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த விசுவாச பரீட்சையில கேள்வி எடுக்கிறது யாருன்னா பிசாசு. அப்படின்னா அவன் எப்படி எடுப்பான்னு நம்மளுக்கு தெரியணும்ல. எப்படி? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு பரீட்சைக்கு போகிறோம்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம்? பழைய கொஸ்டின் பேப்பர் எல்லாம் எடுத்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம். அது மாதிரி பார்த்தா இதே போல் விசுவாச பரீட்சையை ஒருத்தனுக்கு பிசாசு வச்சிருக்கிறான். யாருன்னு பார்த்தா யோபு. அவருக்கு என்ன மாதிரி கேள்விடா கேட்டிருக்க அப்படின்னு பார்த்தா, நிந்த, அவமானம், போராட்டம், இழப்பு, வியாதி, வேதனை, வறுமை. இதுதான் அவன் விசுவாச பரீட்சையில கேட்ட கேள்வி. கேட்டுட்டு அதோட ரிசல்ட்டை எப்படி எதிர்பார்த்தான் தெரியுமா? அவன் இவன் கண்டிப்பா தெய்வத்தை மறுதளிச்சிருவான், கர்த்தர் மேல இருக்கிற அன்பை விட்டு விலகிருவான்னு நினைச்சுதான் அந்த கேள்வியெல்லாம் கேட்டான். அப்படின்னா நமக்கும் விசுவாச பரீட்சைங்கிறது எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா, கர்த்தரை விட்டு விலகிறதற்கு யோபுவுக்கு என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டதோ அந்த கேள்வியெல்லாம் நமக்கும் அப்ளை ஆகும். உடனே நீங்க சொல்லலாம், இது பழைய ஏற்பாடு சாம், நீ என்ன புதிய ஏற்பாட்டில் இப்படி வந்து பேசுற? அதனால தான் பவுல் சொல்றாரு, எப்பா வியாகுலமோ வேதனையோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ பட்டயமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுதான் சிலபஸ். அப்ப நீங்க கேட்கலாம், ஏன் சாம் அப்ப நாங்கள் ஆசீர்வாதமாவே இருக்கக்கூடாதா?
அப்படி சொல்லல தெய்வம். இயேசுவின் நிமித்தம் ஆசீர்வாதத்தை பெறுகிற நாமும் இயேசுவின் நிமித்தம் பாடுகளை அனுபவிக்கிறதுக்கும் நம்மளுடைய சிந்தையை தயார்படுத்தணும்னு சொல்ல வரேன். எப்ப பார்த்தாலும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், தூக்கி நிறுத்துறார், உன்னை கோடீஸ்வரன் ஆக்கணும்னு தான் உன்னை கூட்டு வந்தார், மாட மாளிகையை கொடுக்கறது தான் கூட்டு வராருன்னு ஒரு குரூப் பேசிட்டு இருக்காங்களே, அந்த குரூப்பு உங்களை விசுவாசத்துல பயங்கரமா பில்ட் பண்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி உங்களுடைய விசுவாச வாழ்க்கையை அவங்க ரொம்ப பலவீனமாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால தான் கடைசி காலத்துல பிசாசு தந்திரமா hyper grace, prosperity, once saved always saved, ஒரு வாட்டி ரட்சிக்கப்பட்டா நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக ரட்சிக்கப்பட்டுட்டீங்க அப்படிங்கிறத ஒரு ஸ்கூல்ஸ் எல்லாம் பயங்கரமாக திறந்து அவனால் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட டீச்சர்ஸ்னால உங்களை வழிவிலக்கி பண்ணுறதுக்கு அவன் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். ஆனால் இன்னைக்கு தெய்வம் சொல்கிறாரு, கடைசி காலம் ஆயிடுச்சு, இனி சாப்பாட்டுக்கு வேணும்னா கூட நீ ஆண்டவரை மறுதலி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் ஆச்சரியப்பட்டு போயிடக்கூடாது. என்னங்க சொல்கிற, ஆச்சரியப்பட்டு போயிடக்கூடாதா? அதனால தான் இங்கே யோவான் சொல்கிறாரு, இந்த உலகம் உங்களை பகைக்கும் பொழுது ஆச்சரியப்படாதிருங்கள். இந்த ஆச்சரியம் எப்போ வராதுன்னா சிலபஸை கரெக்டாக படிக்கும் போது தான். கர்த்தரின் நிமித்தம் எனக்கு நிந்தையும் போராட்டங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற சிந்தை நமக்கு இருந்தால் தான் அந்த காலத்துக்குள்ளாக பிரவேசிக்கும் பொழுது நம்ம ஆச்சரியப்படாமல் இருப்போம். இன்றைக்கும் கூட நான் அதை உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, வருகின்ற நாட்களில் நம்மளுடைய சிந்தை அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த வார்த்தைகளை கொடுக்குறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய 3 நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. So I'll see you in another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you. Amen.